வணக்கம். ஏழாம் வகுப்பு தனி வட்டி கணக்கு. ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. நேரடியான கணக்கு, விவரங்கள் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளன. சூத்திரத்தை பயன்படுத்தி எளிமையாக இந்த கணக்கீடு செய்திடலாம். அசல் பிங்கிறது 25,000, வட்டி வீதம் 6ங்கிறது 8%, காலம் எண் 3 ஆண்டுகள். இது இந்த குறியீட்டில் தான் சூத்திரம் அமைஞ்சிருக்கும், அதனால் இதை அப்படி தான் எடுத்துக்கிறணும். பிரின்சிபல் அப்படிங்கிறது அசல், அதனால் பி. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதனால் ஆர், நம்பர் ஆஃப் இயர்ஸ் அப்படிங்கிறதுனால என். இப்போ இந்த தனி வட்டி ஐ அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட், அதுக்கு சூத்திரம் பிஎன்ஆர் பை 100, பி பெருக்கல் என் பெருக்கல் ஆர் டிவைடட் பை 100, இதுதான் அதனுடைய சூத்திரம். அதில் இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற மதிப்புகளை எடுத்து பிரதியிட போகிறோம். பிக்கு பதிலாக 25,000, அதுக்கடுத்து எண்ணுக்கு பதிலாக 3, ஆறுக்கு பதிலாக 8, சூத்திரத்தில் இருந்த 100 பகுதியில். இப்போ இதை அடித்து சுருக்கிறது தான் இதனுடைய கணக்கீடு. இந்த கீழே 100, 200, 10 இந்த மாதிரி எண்கள் இருந்ததுன்னா அந்த இறுதியில் இருக்கிற பூஜ்ஜியத்தை மேலே இருக்கிற எண்களுடைய கடைசி பூஜ்ஜியத்தில் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படி அடிக்கிறதாலாம் நினச்சிக்கிற கூடாது, அப்படி ஒரு செயல் கிடையாது. இது வந்து வகுத்து சுருக்கிறோம். 25,000த்தை 100ஆல் வகுக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை அடிக்கும்போது 250ங்கிறது இந்த இடத்துல இருக்கும். கீழே ஒன்றுன்னு வந்துருச்சு, பகுதியில் ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா அதோட இந்த வேலை முடிஞ்சிருது. மேலே இருக்கிற எண்களை பெருக்கிடணும். 250 3ஆல் பெருக்கி வர்ற விட 8ஆல் பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது 8ஐ 3ஐயும் பெருக்கிடுங்க, 24. 250இல் 25 மட்டும் பெருக்கிட்டு பூஜ்ஜியம் சேர்த்துக்கிறோங்க. அப்படி பெருக்கின விட 600, அதோட ஒரு பூஜ்ஜியம் சேர்க்கும்போது 6000ன்னு வந்துடும். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த இடத்துல 200.